வணக்கம், வாழ்க வளமுடன். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவில் பிரதமை திதிக்கும் துவாதசி திதிக்கும் துவாதசி திதிக்கும் பிரதமை திதிக்கும் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ சொல்ல போகிறது துதியை திதி. அந்த திதிக்கு எந்த திதியை பயன்படுத்தலாம் அப்படின்னா, துதியை திதிக்கு ஏகாதசி திதியை பயன்படுத்தலாம், ஏகாதசி திதிக்கு துதியை திதியை பயன்படுத்தலாம். இந்த ஏகாதசி துதியும் திதியும் துதியை திதியும் எப்படி நமக்கு வேலை செய்யும், அதை வேலை செய்வது போல் எப்படி நாம் வழிபடுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துதியை திதியில் பிறந்தவர்கள் ஏகாதசி திதியில், இந்த துதியை திதியில் பிறந்த நட்சத்திரம் வரும் பொழுதும், ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் துதியை திதியில் அவர்கள் நட்சத்திரம் வரும் பொழுதும் அவர்களுடைய புதிய முயற்சிகள் புதிய செயல்களை செய்யலாம். நல்ல நல்ல எல்லா முன்னேற்றத்துக்கு உண்டான ஒவ்வொரு வழிகளையும் தேடலாம், பரிகாரங்கள் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கு நல்ல பலன் தரும். எந்த தடையும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு இடங்கீடாக இடை இடையூறாக வராது. அதேபோல் இவர்களுக்கு மாதங்கள் இல்லை, இந்த மாதம் என்று மாதத்தை சொல்லவில்லை. அவர்கள் அந்த ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய துதியை திதியும் ஏகாதசி திதிக்கு ஏகாதசி திதிக்கு துதியை திதியிலும் நாம் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வரும் நாளில் அவர்கள் முயற்சி செய்தால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது என்ன நட்சத்திரம்? ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம். புதனுடைய நட்சத்திரமான கேட்டை, ஆயில்யம், ரேவதி, அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரங்களும் நமக்கு மொத்தம் ஆறு நட்சத்திரமும் துதியை திதியில் பிறந்தவர்களுக்கு ஏகாதசி திதியில் வரும் பொழுதும், ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு துதியை திதியில் வரும் பொழுதும் அவர்கள் முயற்சியை செய்தால் அவர்களுக்கு கர்மா செயல்படாது. அந்த கர்மாவின் அமைப்பு அவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் கொடுத்து மாறித்தரும், அதாவது விட்டு கொடுக்கும். அந்த விட்டு கொடுக்கிற நேரத்தை நம்ம பயன்படுத்தி வெற்றி பெற போகிறோம். எப்படி? இந்த ஏகாதசி திதிக்கு துதியை திதியில் பிறந்த நட்சத்திரத்திலும் துதியை திதியில் ஏகாதசி திதியில் பிறந்த நட்சத்திரத்திலும் நாம் செயல்பாடுகளை செய்யும் பொழுது சூட்சமமாக வெற்றி பெறப் போகிறோம். அப்போ அதே போல இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இதுவும் இந்த ராகுவுடைய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரமும் துதியை திதியில் பிறந்தவர்கள் ஏகாதசி திதியில் வரும் பொழுதும், ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் துதியை திதியில் வரும் பொழுதும் பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி நமக்கு நிலையான வெற்றியாக கொண்டு போக முடியும். அப்போ அந்த முயற்சி அவர்களுக்கு வெற்றியை தரட்டும். நீங்கள் வெற்றி பெறுங்கள். ஏகாதசி திதியில் பிறந்தவர்களும் துதியை திதியில் பிறந்தவர்களும் இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெய்வ வழிபாடும் என்னுடைய தெய்வ வழிபாடும் எல்லாருக்கும் நன்மையை செய்யட்டும். உங்களுக்கு என்னிடம் நான் உங்களுக்கும் பதில் கூற அந்த இறைவன் தீர்மானித்திருந்தால் உங்கள் ஜாதகம் நான் என்னால் பார்க்கப்படும். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய நம்பர் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க ஆன்லைன்லேயும் அணுகலாம், நேரிலும் அணுகலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.